ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹேர் சீரம் பற்றி தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ டாக்டர்ஸ் வந்து முடியல எந்த பிரச்சனைன்னு சொன்னாலும் உடனே வந்துட்டு ஹேர் சீரம் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் இந்த ஹேர் சீரமில் இருக்குது, ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, ஹேர் சீரம் யூஸ் பண்ணுங்கன்றாங்களே, அதனால் வந்து இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹேர் சீரம் வந்து முடியை வந்து நல்லா பளபளப்பாக வச்சுருக்குமா, அப்புறமா ஆரோக்கியமாகவும் வச்சுருக்குமா. இதை யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக முடியும் கொட்டாது அப்படின்றாங்க. இதில் வந்து கொஞ்சம் அளவு தான் பிஹெச் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து முடியை வந்து ஈரப்பதமாக வச்சுருக்குமா, அப்புறமா வெயிலேருந்து நம்ம முடியை பாதுகாக்குமா. எப்போதுமே கேரோட்டின் அதிகமாக இருக்கிற ஆயில் இல்லாட்டி ஹேர் சீரம் இதுதான் நம்ம யூஸ் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து முடிக்கு நல்ல புரதத்தை அளிக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம ஹேர் சீரம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஷாம்பு போட்டு முடியை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஹேர் சீரம் யூஸ் பண்ணணும். ஹேர் சீரம் யூஸ் பண்ணுறது எப்படின்னா, ரெண்டுலேருந்து ஆறு சொட்டு நம்ம கையில் எடுத்து உள்ளங்கையில் எடுத்து நல்லா கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா மேலே முடியில் தேய்ச்சி விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ஹேர் சீரம் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ டாக்டர்கிட்ட போன நேரம், பொடுகுக்காக போன நேரம் டாக்டர் வந்து ஆயிலெலாம் யூஸ் பண்ணாதாங்க, ஹேர் சீரம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயில் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லதான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலுடன் இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.